ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். நம்ம போன முறை நம்ம கட்டிங் பண்ணது, நம்ம கட்டிங் பண்ணி ஒரு 4 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, நம்ம கட்டிங் பண்ணி விட்ட இடத்துல 1 2 3 அரும்புகள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நல்லா அந்த குச்சி பாருங்கள், மேலே காஞ்சிருச்சு. ஒரு 3 டேஸ் ஆனதும் குச்சி காஞ்சிருச்சு. இந்த நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்க அப்படின்னா அந்த துளிர் பாருங்கள் வர ஆரம்பிக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளிர் ரெண்டு ரெண்டு துளிர் நம்மளுக்கு வந்து வரும். ஸோ ஒவ்வொரு கட்டிங்லேயும் நம்மளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு துளிர் அந்த அரும்புகள் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி நாம் தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், ஒரு சில இதிலே நம்ம வந்து ஒரு சில முல்லைப்பூச்செடியும் வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல எந்தெந்த இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி குண்டுமல்லி செடி வேர்ப்புழு தாக்குதல் அடிச்சிருச்சு இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல முல்லைப்பூ வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ முல்லைப்பூ இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, நிறையா இருக்க முடியாமல் அப்படி அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குங்க பாருங்கள். பாருங்கள், டோட்டலாக கட் பண்ணி விட்ட செடிகளை எப்படி நீங்கள் பார்த்துக்கணுன்னு இங்கே பாருங்கள். டோட்டலாக வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி ரொம்ப ரொம்ப போதுமான அளவுக்கு செடிகளுக்கு நம்ம அந்த கட்டிங் பண்ணப்போ கண்டிப்பாக விடணும். ஸோ இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு செடிகள் வந்து இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த நம்ம தண்ணி கட்டினது உடனே உடனே என்ன ஆகுன்னா நம்மளுக்கு வந்து க்ரோத் ஆகும். ஸோ எல்லா அரும்புகளுமே மேலே வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நான் பெஸ்டின் மருந்துகள் நம்ம வந்து ஃபார்வர்ட் அடிச்சுட்டேன். ஆனால் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து போடல. நான் பெஸ்டின் மருந்துகள் இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சல்ஃபர் ப்ளஸ் எக்கோலக்ஸ், அப்புறமா வந்து சல்ஃபர் எக்கோலக்ஸர் ரெண்டும் நம்ம வந்து சேர்த்து நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதே போல் இதில் வந்து இந்த லைட்டாக வந்து இந்த ஓப்ரான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த மஞ்சள் நிற நோய் லைட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி தெரிஞ்சு. ஸோ அதனால் வந்து இந்த மஞ்சள் நிற நோய், செம்பை நோய் தாக்காத மாதிரி இந்த செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தெரியும், செம்பை நோய் தாக்காத மாதிரி. ஸோ அந்த மருந்துகளும் நம்ம வந்து ஒரு டேங்க் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ செடிகள் எந்த அளவுக்கு வருதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.